இதுல காமெடி.
திருநெல்வேலி சீமையில சீவலப்பேரி பாண்டியன் தான்.
மிஸ்டர் கிசான் அவர்களே, எங்க ஊர்ல ஒரு போலீஸ்மேன் இருக்காரு, அவர் பேர் மனோசனா.
என்சிசி
எங்க ஊர்ல ஒருத்தர் என்சிசி பிளேயரு
ஒண்ணுமே செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
காமிச்சு நம்ம சொல்லுவோம்.
மாடு மேல டைம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் வரிசையா வரிசையா.
எங்க ஊர்ல என்சிசி பிளேயர் வந்து எங்க அண்ணா மனோஜ் அண்ணன், அது எங்க அண்ணன் மனோஜ்.
கிசான் அவர்களே,
அந்த என்சிசி பிளேயரு அந்த இப்ப ஆர்மி போயிட்டாப்ல.
கிசான் வாம்பரத்து ஃப்ரெண்ட்ஸ் தானே.
ஆட்டோ ரோட்டு பக்கம் போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயா தம்பி பாருங்க.
ஆட்டோ சத்தத்தை கேளுங்க.
மிஸ்டர் கிசான் அவர்கள் எங்க இருந்தாலும் வர வேண்டும்.
டேய்
சொல்ல சொல்ல வச்சு
தம்பி லைக் போட்டாச்சு 8. Wow, thank you bro, thank you thank you thank you.
என்னவா
Like ஏய் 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 அப்படியே அப்படியே ஒருத்தன்
like இன்னும் நிறைய ஏத்துங்க ப்ரோ.
நல்லா ஏத்துங்க ப்ரோ, உடம்பு சரியா இருக்கு.
வரிசையா ஒருத்தன் ஏய் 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 அப்படியே வரிசையா அப்படியே வரிசையா உட்காந்துக்க, நீ உட்காந்துக்க, நான் எடுக்கிறேன்.
லைக் ஏத்துங்க ப்ரோ. 10 லைக் தான் இருக்கு ப்ரோ எங்களுக்கு.
அடியா
ப்ரோ எங்களுக்கு
இல்ல இல்ல
ப்ரோ 10 லைக் இருக்கு. ப்ரோ 10 லைக் 20 லைக் மாத்துங்க.
அடி சேர்த்துறாலே ஒட்டாப்புடா ஒட்டாப்புடா லே ஒட்டாப்புடா லே ஒட்டாப்புடா லே அடி சேர்த்துடா லே. அந்த ஒரு டப்புனு போற அவ்வளோ பையன் அவ்வளோ பையன் போற மெடிக்கல் சுத்துறா மெடிக்கல்றா
நான் சிங்கப்பூர் வேலை பார்க்கிறேன்.
போற தப்பி தவிச்சுடா தப்பி தவிச்சுடா தப்பி தவிச்சுடா
இல்லை,
மாட்டா.
நான் திருச்சி கேரளாவில் இருக்கேன். ஓ, நீ திருச்சி கேரளாவில் இருக்கியா?
ஏய் ஜெகன் தெரியுமா சொல்றாப்ல. ஏய் ஜெகன் தெரியுமா சொல்றாப்ல.
ஏ பின்னோடி பாருங்க, பின்னோடி பாருங்களா, பின்னோடி பாருங்க.
ஏய் போயிட்டு வரல தேனிக்கு.
தப்பாங்க தப்பாங்க மகனே.
என்னையா யோ நீ தான் பேசா.
சரி
பின்னோடி பாருங்க என்னதுயா?
சரி
பின்னாடி பாருங்கன்னு போட்டிருக்காங்க.
பாய் மக்களே. இப்போ நான் வந்து அண்ணன் வந்து ஆட்டோவில் தேனிக்கு போக போறேன்.
ஏய் அழகரா அழகரா அகிலனா இல்லையே, பின்னாடி பாருங்கன்னு போட்டீங்க.
பாய் பாய்.
ஜெகன்ஸ்னு.
பாலாஜி வந்து
Hi bro Sameer. Hello boss. அங்கே பாஸ் பின்னாடி பாருங்க. பின்னாடி தாங்க, பின்னாடி எங்க ப்ரோ? நான் வந்து இருக்கேன்.
பின்னாடியே பார்த்தாச்சு முன்னாடியே பார்த்தாச்சு யாரும் இல்ல.
வந்துட்டு இருக்கீங்களா? எங்கேருந்து வரீங்க? Where are you from? ஒருவேளை சுள்ளியான போனோம்.
தோனா வந்துட்டு இருக்கேன். தோனா வந்துட்டே இருக்கேன். தோனா வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. யாருன்னு தெரியல.
ஆமா வாங்க.
என்ன ஆளுங்க? ஏய் ஓட்டி, ஏய் யார் சாமி நீங்க? என்ன ஆளுங்க? அதெல்லாம் சொல்ல முடியுமா?
சாதி சாதியை பத்தி பேசாதீங்க ப்ரோ.
உங்களுக்கு என்ன? ஆ ஆ
என்ன ஆளுங்கண்ணா?
ஆ
ஆ
ஆ.
லெவல் 8டா.
10 வந்துருக்கோம். இல்ல 9 வந்துருக்கோம்.
என்னது? நக்கல் பண்ணாதீங்க, நக்கல் பண்ணாதீங்க ப்ரோ. நாங்கள் நக்கல்லாம் பண்ணல. அம்மு பொண்ணா பையனா?
டேய்
ஏய் இல்லையா, அம்முன்னு இருக்கியா? விஷயமோ இல்லையா? அவங்க கேரளான்றாங்கயா. திருச்சி ஊர் திருச்சியா? ஆனால் அவங்க கேரளால வேலை பார்க்குறாங்களா?
ப்ரோ ஏன் வந்துருச்சு ப்ரோ?
இல்லை நம்புற மாதிரி இருக்கு. ம்.
யாருக்குமா ஏரியா
ஏரியா என்ன? ஏரியா என்னன்ட்டீங்களா? வந்துட்டு இருக்கீங்களாமா? அப்போ ஏரியா என்னன்னு கேட்டா? ஆ? பிரியாளா? சின்ன பையன் நீங்க அசிங்கமா நீங்க பேட் வேர்ட் பண்றீங்க.
பொண்ணு. ஏ
பொண்ணு எந்த ஊரு?
எங்க அம்மா அக்கா காண்டிதே நாங்க அமைதியா இருக்கோம்.
ம்.
ஏய்
பட் பிரச்சனை இல்லையா? அவங்க லவ்ஸ் கேக்குது.
தமிழா ப்ரோ.
அது யாரு கூடயே வச்சுட்டு நீ லவ்ன்ட்டியா?
ஏய் அம்மா அக்கா லைக் போட்டிருக்காங்க.
அம்மா லைக் பண்றாங்க இல்லையா? ம். லைவ்
புருஷன் சர்பத்து குடிக்க போக இருக்கேன்.
காசு வச்சிருக்கானா?
யாரும் தெரியுங்களா?
காசு வச்சிருக்கானா?
அடி அவன.
அன்னத்தை பாத்தியா?
ஏய் பாத்து ஸ்டார்ட் பண்ற அடி வாங்க.
அப்பப்ப கேக்கே போ அப்பாத்தியா?
அலே உனக்கு அடி வேணுமா? கொத்துனா
ஸ்டார்ட் பண்றா.
ஐயோ
அடிக்கிற வெயில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
ஏய் இவனையும் சேர்த்து வீடியோ பேசுவோம்.
காலை போடுமா?
சூப்பர் ஸ்டார் யாருன்னு.